வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்காருல்ல, அவருக்கு பாஜகவை பிடிக்காது, ஆர்எஸ்எஸ் பிடிக்காது, அண்ணாமலையெல்லாம் பிடிக்காது, மோடியெல்லாம் பிடிக்காது. பிடிக்காமையே பிரமிப்பாக பிஜேபி பற்றியும் ஆர்எஸ்எஸ் பற்றியும் அண்ணாமலையுடைய செயல்பாடுகள், மோடியுடைய பவர், இதை பற்றியெல்லாம் பேசுவார்ல. பாஜகவினர் ஸ்டேட்டஸ் போடுவாங்கள்ல, இப்போ அண்ணாமலை பர்த்டேக்கு ஸ்டேட்டஸ் தேடுறாங்க அப்படின்னா பெஸ்ட்டான ஸ்டேட்டஸாக மணி வந்து கதறதான் அவங்களுக்கு கண்ணில் படும். இதை விட ஒரு வேற லெவல் ஒரு ஸ்டேட்டஸ் வந்து தேவையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் மணி அவர்கள் ரொம்ப பிரமிப்பாக பிஜேபி குறித்தும் அண்ணாமலை குறித்தும் பேசி கதறதை ஸ்டேட்டஸாக போடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் அவருடைய புலம்பல். இப்போ அது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலையை குறைத்து மதிப்பிட வேண்டாம், திமுகனா அண்ணாமலையை அண்டர் எஸ்டிமேட் வந்து பண்றாங்க, அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாம் திமுக அதிமுக, அண்ணாமலை மீது மக்களுக்கு அட்ராக்ஷன் இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. மூணு மாசம் அண்ணாமலை வெளிநாட்டுக்கு படிக்க போயிருந்தாரு. அந்த மூணு மாத காலம் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக மேல ஊடக வெளிச்சம் படலை, லைம் லைட்டுக்குள்ள தமிழக பாஜக வரல. இத்தனைக்கும் ஹெச் ராஜா அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டியெல்லாம் வந்து போட்டாங்க. அப்படி இருந்தாலும் தமிழக பாஜக மீது ஊடக வெளிச்சம் படலை. அண்ணாமலை அந்த மூணு மாத கோர்ஸை வந்து முடிச்சுட்டு இந்தியா திரும்புறாரு. வந்த மொத நாள்ல இருந்தே ஊடக வெளிச்சம் முழுவதும் அண்ணாமலை மீது தான் படுது. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தமிழக பாஜக மீது இந்த ஊடக வெளிச்சம் எப்படி படுது பாருங்க. ட்ரெண்டிங்ல வச்சிருக்காரு தமிழக பாஜகவை. இப்ப தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தமிழக பாஜகவை நம்ம தவிர்க்க முடியாது. அந்த அளவுக்கு களத்துல தமிழக பாஜகவை உயிர்ப்புடனே வச்சிருக்காரு அண்ணாமலை. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஐம்பத்தி ரெண்டு வருடம் பழமையான கட்சி அதிமுக. அதிமுகனாலேயே அவங்க கட்சியை லைம் லைட்டுக்குள்ள வச்சுக்க முடியல. ஊடக வெளிச்சம் அதிமுக மேல படுற மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வருட பழமையான கட்சி அதிமுக, அவங்கனாலேயே அதை கொண்டு வர முடியல. ஆனா அண்ணாமலை பாலிடிக்ஸ்க்கு வந்து மூணு வருஷம் தான் ஆயிருக்கு. இந்த மூணு வருஷத்துல ஊடக வெளிச்சத்தை தன் மேலையும் தன்னுடைய கட்சி மேலையும் விழ வச்சுட்டாரு. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி புலம்புன ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டுங்க. இந்த டிபேட்டுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த டிபேட்டுக்கான காரணம் என்னன்னா, அல்லு அர்ஜுனை வந்து தெலுங்கானால ஹைதராபாத்ல கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி இரவுல இருந்து பகல் வரைக்கும் அவர் சிறையில் இருந்தாரு. ஜாமீன் கிடைச்சிருச்சு. பிறகு வந்து அவர் ரிலீஸ் ஆயிட்டாரு. இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, அல்லு அர்ஜுனை கைது செய்தது நியாயமா இல்லையா அப்படிங்கிற டிபேட் நடந்துக்கு இருக்கு தெலுங்கானா பாலிடிக்ஸ்ல. அவர் படம் பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. முன்கூட்டியே அந்த தியேட்டர் நிர்வாகம் காவல்துறை கிட்ட பர்மிஷன்லாம் கேட்டிருக்காங்க. காவல்துறை பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவர் வந்தது காவல்துறை முறையாக அவங்களுக்கு அந்த பர்மிஷன் கொடுக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னாலே அவர் வந்திருக்க மாட்டாரு. கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்காது. எதுக்காக பர்மிஷன் கொடுத்தீங்க? கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா பர்மிஷன் கொடுத்துருக்கணும். பண்ண முடியாது அப்படின்னா பர்மிஷன் கொடுத்துருக்க கூடாது. காங்கிரஸுடைய நிர்வாக தோல்வி அப்படின்னா இங்கே பாஜகலாம் போராட்டம்லாம் நடத்துறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ விஷயம் என்னன்னா இங்கே வரலாம். இப்போ பாஜக தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, அல்லு அர்ஜுன புஷ்பா அப்படின்னு வந்து சொல்றாங்க.
புஷ்பாவை விட பெரிய பவரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்காரு. யார் தெரியுமா? யாருன்னா யூடியூபர் இர்ஃபான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் புஷ்பாவை விட ரொம்ப பவரானவர். ஏன்னா தன்னுடைய மனைவியுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு வெளியே வந்து அறிவிக்கிறாரு. அவர் மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் இப்போ வரைக்கும் எடுக்கப்படலை. தன்னுடைய குழந்தையுடைய தொப்புள் கொடியை அவரே கட் பண்றாரு, அதை வீடியோவா வெளியிடுறாரு. இதெல்லாம் சட்டப்படி தப்பு. அதுக்கும் அவர் வந்து இப்போ வரைக்கும் கைது செய்யப்படலை. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? என்ன பெரிய புஷ்பா, புஷ்பாவை விட தமிழ்நாட்டில் பவர்ஃபுல்லான ஆளு இர்ஃபான் தான். திமுக கவர்மெண்ட் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு பாஜக தன்னுடைய விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருமுருகன் காந்தி இருக்கார்ல, அவருடைய சமூக வலைதளத்தில் அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. துணியில் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டுச்சுல, கோடிக்கணக்கான மக்கள் பக்தி பரவசத்தோட வழிபாடு வந்து நடத்தினாங்க. கூட்டம் அலை மோதுனுச்சு. நேரடியாக திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்களாம் நம்மளாம் என்ன பண்ணோம்னா டிவி முன்னாடி உட்காந்து சாமியை வந்து வேண்டணும், தீபம் ஏற்றுறதை பார்த்தோம். அதை கொச்சைப்படுத்துகிற மாதிரி திருமுருகன் காந்தி பதிவு போட்டிருக்காரு. துணியில் நெய்யை ஊற்றி நெருப்பு வைத்தால் தீ பற்றி கொள்ளும். தீபம் எரிவதற்கு பெயர் பக்தியோ கடவுள் வரமோ அல்ல. கொஞ்சம் அறிவியல் தெரிந்திருந்தால் போதும். திருவண்ணாமலை மலை சரிவில் மண் சரிவில் இறந்து போன அப்பாவிகளை காக்க இயலாத கடவுளால் தீபத்தை ஏற்றி எதை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி பதிவு போட்டிருக்காரு. கோடிக்கணக்கான மக்களுடைய சென்டிமெண்ட்ஸை இது டைரக்டாக ஹர்ட் பண்ணக்கூடிய பதிவு. பாஜக என்ன கேட்குறாங்கன்னா, இப்போதான் இசைவாணி அப்படிங்கிற பாடகி ஹிந்து மக்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை காயப்படுத்துகிற மாதிரி ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தாங்க. I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு பாட்டு பண்ணாங்க. அவங்க மேல பல்வேறு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க கைது செய்யப்படலை. இப்போ திருமுருகன் காந்தி அதை விட ஒரு படி மேலே போய் கொச்சைப்படுத்திருக்காரு இந்து மக்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை. இதுக்கும் திமுக கவர்மெண்ட் இவர் மேலேயும் இப்போ ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அங்கே தெலுங்கானால அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்றாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கைது செய்யப்பட வேண்டியவர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, ஆனால் கைது செய்யப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தங்களுடைய பதிவை போட இப்போ திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து இந்த டாபிக்ல நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.